ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோக சங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்பேற்பட்ட அற்புதமான நல்ல பலன்களை தரவல்லது என்பதை நாம் இப்ப பார்க்கலாம். இதுவரையும் உங்க ராசியில இரண்டாம் இடத்திலிருந்த குரு பகவான் இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு அவர் சஞ்சாரம் செய்கிறார். ராசியாதிபதியும் பத்து குடையவரும் குரு மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம் அப்படின்னு பேர். அப்போ மூணாம் இடம் முயற்சின்னு சொல்லியாச்சு. எதற்கெல்லாம் முயற்சி? படிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம், திருமணத்துக்கான முயற்சி எடுக்கலாம், அல்லது நம்ம குடும்பத்துல யாருக்காவது திருமணம் செய்யணும்னா அதற்கான முயற்சி எடுக்கலாம், தொழிலில விரிவுபடுத்துறதுக்கான கடன் வாங்குறதுக்கான முயற்சி பண்ணலாம். இதுதான் இதுக்குள்ளதான் உங்களுடைய கேள்வியும் பதிலும் செயல்பாடுகளுமே இருக்கும் அதிகபட்சம். ஏன்னா உங்களுக்கு ஒரு புறம் ஏழரை சனி வேற நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏழரை சனின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விரயம், சங்கடம் இதெல்லாம் காட்டும். வீடுகளை நீங்க ஏதாவது சரி பண்ணணும்னா பண்ணிக்கோ, முதல் பாயிண்ட். ரெண்டாவது, உங்களுக்கு சகோதரி அல்லது வீட்டுல கல்யாணம் செய்யக்கூடிய வயதில் இருக்கிறவங்க திருமணம் செய்து வைக்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்கும். வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். திருமணத்துக்கான வாய்ப்புகள்லாம் நீங்க முயற்சி தான் பண்ணலாம். சில பேருக்கு அமையும், சில பேருக்கு தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பணப்புழக்கம் சொல்லக்கூடிய குடுக்கல் வாங்கல் இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஊரில் மதிப்புமிக்க ஒரு நபராக இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த அரசு வழியில உங்களுக்கு ஏதேனும் டெண்டர் வரணும் அல்லது அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது பணிகள் செய்யணும்னா அதுக்கான முழு முயற்சியும் பயிற்சியும் நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுடைய இருப்பை அதை உங்களுக்கு தக்க வைக்கணும் அப்படின்னும் போது சமூக சேவையெல்லாம் நீங்க செய்யற மாதிரி இருக்கும். வாலண்டரியா போய் நீங்க செய்யணும். ஆனா வந்து கூப்பிட்டன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா ஏழரை சனி நடக்குது இல்லைங்களா, ஒரு பக்கம் குரு வேற மூணாம் இடத்துக்கு போயிருக்காரு. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க முயற்சிகள் எல்லாம் வாலண்டரியா போயிட்டு ஹெல்ப் பண்ணும்போது இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யும். ஒரு பக்கம் தாயாருடைய ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் தேவை. சந்திரனுக்கு பனிரெண்டில் சனி, உங்க லக்னத்திற்கு பனிரெண்டுல சனி. அப்போ வயது மூப்பின் காரணமாக உங்க தாயாருக்கு உடல் உபாதைகள் வரலாம். அதே நேரத்துல அந்த சனி பார்க்கும் இடம் எது அப்படின்னா சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வயிறுன்னு எடுத்துக்கணும். அப்போ வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறை தாயாருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப அவங்க கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், குடல் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கும். அதே போல அப்பா கிட்டையும் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப வாக்குவாதம் செய்யாமல் அப்பா சொல்வதை, அதை பெரியவர் சொல்வதை கேட்டு அனுசரிச்சு உங்கள் செயல்பாடுகள் இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத நஷ்டத்தை நீங்க குறைச்சிக்கலாம்னு தான் சொல்லுது. திடீர் செலவுகள் அல்லது பயனற்ற செலவுகளை தவிர்க்கவே முடியாது. இந்த செலவுகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஹெல்த் வைஸும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தா அதுக்கான மருத்துவங்களை நீங்க அவ்வப்போது எடுத்துக்கிட்டே இருக்கணும். திருமணம், அதாவது குழந்தை போல போக்குவரத்து, இது போல குழந்தை சம்பந்தமான அந்த கேள்விகள், குழந்தை சம்பந்தமான பிராப்தங்கள் சில இடுபறிக்கு பிறகே உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்கும். படிக்கும் மாணவர் மாணவிகளுக்கு படிப்புல நீங்க ரொம்ப கவனம் செலுத்தணுங்க. எனக்கு நான் நல்லா தான் படிப்பேன், எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, டீச்சர் என்ன மட்டும் பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க, நண்பர்கள் மூலமாக எனக்கு சின்ன சின்ன இடையூறுகள்லாம் ஏற்படுன்ற மாதிரி இருக்கும். சில நேரத்துக்கு ஏன்டா படிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கூட தோணும். அந்த படிச்சது ஞாபகம் வச்சுக்க முடியலன்னு தோணும். அப்ப நான் சரியாவே சிந்திச்சா கூட எனக்கு மட்டும் நெகட்டிவாவே நடக்குதுன்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இதையெல்லாம் நீங்க மறக்கணும்னா அவ்வப்போது இறை வழிபாடு நீங்க செய்யணும். இந்த ஏழரை சனியில இதெல்லாம் உங்களுக்கு சில பேருக்கு நடக்கும். நினைச்ச காலேஜ் கிடைக்கலன்ற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். ஒரு டாக்டருக்கு படிக்கணும், ஒரு ஐஏஎஸ் படிக்கணும், ஒரு ஐபிஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் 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 ஏமாற்றம் இருந்துதான் அப்புறம் வெற்றி கிடைக்கும். இந்த வருடத்தினுடைய மத்திய பகுதி அல்லது பிற்பகுதியில உங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் எல்லாம் இருக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாத்துலயுமே நீங்க கவனமா தான் செயல்படணும். நண்பர்களால கூட இருந்த சூழ்ச்சியால நம்மளை தோக்கடிச்சிட்டாங்களே, இப்படி எல்லாம் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு சில ஆட்கள்லாம் இருப்பாங்க. பார்த்துதான் நீங்க நடந்துக்கணும். முக்கியமாக இந்த வேலை தொழில் சார்ந்த விஷயத்திற்கு வேலைன்னா போங்க, வேலைக்கு போக பிடிக்கலங்க, நாங்க பத்து பேர் ஒன்னாதான் வேலைக்கு போவோம், திடீர்னு என்ன மட்டும் வேலைக்கு வேணான்ட்டாங்க, அவங்க எல்லாம் போறாங்க. இல்ல வேலைக்கு போனா எங்க வீட்டுல போன் பண்ணி கூப்பிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இல்லையா எனக்கு வேலைக்கு போனா அதுக்கான சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, ரெண்டு மூணு நாள் இழுக்கடிச்சு கொடுக்குறாங்க, பணிச்சுமை அதிகமா இருக்கு, சாப்பிடறது கூட நேரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் வெளிநாட்டுல போய் மாட்டிக்கிட்டேன், எனக்கு இன்னலோட இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். இல்ல நடக்கும். அப்போ இதுல இருந்து நீங்க நாளைக்கே வெளியில வந்துட முடியாது, வேண்டாம்ன்ற மாதிரி போயிட முடியாது. இந்த கசப்பான அனுபவத்தை நீங்க நீங்க ஏத்து நீங்க வாழ்ந்தீங்கன்னா இன்னும் பிற்காலம் உங்களுக்கு ஒளிமயான ஒளிமயமான வாழ்க்கைலாம் இருக்கும். இன்னைக்கு நாம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு பிற்காலத்துல ஒரு வாழ்க்கை இருக்குன்னு தான் சொல்றோம். தொழில் செய்யறவங்களுக்கு திடீர் பொருளாதார இழப்பு இருக்கும். செஞ்ச வேலையை விட்டுட்டு வேலை வேலை செய்யலாமான்னு தோணும். இல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில், பால் சம்பந்தப்பட்ட தொழில், ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில், காய்கறி சம்பந்தப்பட்ட தொழில், ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட தொழில், பருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அல்லது கல்லு, செங்கல், மணல், ஜல்லி இது சம்பந்தப்பட்ட தொழில், இதுக்கு எல்லாமே ஏற்ற இறக்கத்தோட உங்களுக்கு இருக்கும். இந்த ஐடி ஃபீல்டுல வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா திடீர்னு பதவி உயர்வு கொடுப்பாங்க. இல்லப்பா உனக்கு வேலை போயிடுச்சுப்பா அப்படின்னுவாங்க. இல்ல வேற கம்பெனி நாம தேடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு நெகட்டிவான பலன் இருக்குன்னு நம்ம நினைக்க கூடாது. நெகட்டிவான இடத்துல தான் நம்ம சவால் விட்டு வாழ கத்துக்கணும். அந்த இடத்துல தான் நம்ம பெரிய பெரிய முயற்சிகளை எடுத்து சாதிக்கணும். வாழ்க்கைன்றது இன்னோட நமக்கு முடிய போறதில்லை, இன்னும் எதிர்காலன்றது எவ்வளவோ இருக்கு. அந்த காலத்துல ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு அடியும் நீங்க பார்த்து பார்த்து எடுத்து வச்சு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க தீர்மானிக்கிற இடத்துல தான் இருக்கிறீங்கன்றதை மறந்துட வேண்டாம். காலம் வந்து பொன் போன்ற அந்த பொன்னான காலத்தை ஒவ்வொரு நிமிஷமும் நாம யோசனை பண்ணி செய்யும் போது அதை தோல்வியை ஒரு அனுபவமாகும், வெற்றியை மிகப்பெரிய ஒரு அனுபவமும் நாம எடுத்து வாழும்போது எல்லாமே நீங்க சக்சஸ் பண்ண முடியும்னு தான் உண்மை. இதுல அரசியல்வாதிகள், சினிமா துறை சார்ந்தவங்க, அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாலம் கட்டுறது, ரோடு போடுறது, டேங்க் கட்டுறது, இல்ல உங்களுக்கு ஊர்ல ஏதாவது டெண்டர் விட்டு இந்த வேலையெல்லாம் செய்யுங்க, இந்த பில்டிங் எல்லாம் கட்டுங்கன்னு கொடுப்பாங்க. அதை நீங்க முகம் சுளிக்காம ஒரு லாபம் கொஞ்சம் முன்ன பண்ண இருந்தாலும் ஏத்து நீங்க செய்யுங்க. அதெல்லாம் லாபம்னா நாம ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டா அப்படி நினைக்காதீங்க. உங்களுடைய ராசி லக்னத்திற்கு அப்பேற்பட்ட கிரக சஞ்சாரங்கள் ஓடிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையா போறதுனால நம்ம ஒன்றும் தேஞ்சிட மாட்டோம். இப்ப நீங்க அனுசரியா போனீங்க பிற்காலம் உங்களுக்கு அதனால ஒரு எதிர்காலமும் ஒரு பொருளாதார ஏற்றமும் மதிப்பும் மரியாதை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு அல்லது அரசியல நமக்கு பெரிய பொருளாதாரத்துக்கோ வழி இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. இப்ப நீங்க வந்து விதை விதைங்க, சில வருடங்கள் கழிச்சு நீங்க அதை அறுவடை பண்ணிக்கலாம் தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஏழரை சனியும் இந்த கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு என்ன பண்ணும்னா பெயரை கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுக்காது. இப்ப பொருளாதாரம்னா நமக்கு என்ன, காசு பணம் வேணும், பண பண புழக்கம் வேணும், சீட்டு கட்டணும் அல்லது வாங்கணும், குடுக்கல் வாங்கல் பண்ணணும். இதையெல்லாம் உங்களுக்கு எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இடுபறியாகி விடிஞ்சா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு நினைச்ச உடனே அப்படிதான் இந்த ஷார்ப்பான நேரத்தை தான் பணம் கைக்கு வந்து போகும். அப்ப இது நீங்க வந்து கொஞ்சம் கடினமான நேரத்தை சவால் விட்டு நீங்க வாழ்ந்தீங்கன்னா எதிர்காலம் சிறப்பா இருந்துரும். சினிமா துறை சார்ந்த நடிகர்கள் நடிகைகளுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சிரமம் இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க, நிறைய செப்பல்ஸ் எல்லாம் மாத்துவீங்க. அதே நேரத்துல வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்க வைக்கும். தாயாருடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கெடும். ஆனா பணங்காசு பொருளாதாரம் மதிப்பு மரியாதை கிடைச்சாலும் மனசுல ஒரு நிம்மதி இருக்காது. மனசுல ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுல வந்து கல்யாணம் செய்யற வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ஆண்களிடம்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து பழகும். இதுல தேவையற்ற சச்சரவுகள்னு சொல்லி சண்டை அல்லது சச்சரவுகள், வீண் பழிகளை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. நிதானிச்சு செயல்படுறதுனால உங்களுடைய எதிர்காலமும் உங்களுடைய சினி ஃபீல்டும் உங்களுடைய கெரியரும் கண்டிப்பாக ஒரு சிறப்பான வரவேற்பான உன்னதமான வாழ்க்கை அது கொடுக்கும். இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு நீங்க பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை சதுர்த்தி திதியில் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில நீங்க போயிட்டு அருகம்பில் மாலை சாற்றி வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் வைச்சு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பொன்னான யோகமான காலத்தை அருளும் ஆண்டாகவே அமையும். நன்றி, வணக்கம்.